ரொம்ப ஐரணியான மேடையாக பார்க்குறேன். வெற்றிமாறனையும் அமீரன் தவிர இங்கே எல்லாருமே குடிகாரர்கள். அதுவும் ஜான் விஜய் இப்போ தான் என்ட்ரி கொடுத்தான். அந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னால் இன்டர்வலில், அண்ணன் படம் முடிச்சுட்டு எங்கண்ணா போகலாம் அப்படின்னு கேட்டான். தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் குடிக்கப் போவனும் நானே. ஒருத்தன் ஒரு குடிக்கல போயிட்டு அவன் வந்து அடிக்ட் ஆகுறான் அப்படின்றது, ஏன்னா எல்லாருமே அடிக்ஷன் தான். போன் அடிக்ஷன். இப்போ நம்ம வந்து வெற்றி சொன்ன மாதிரி வந்து கேட்ஜெட் அடிக்ஷன், இன்ஸ்டாகிராம் அடிக்ஷனு. இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம், எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஃபெனாமன் பார்க்குறேன். எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்க, என்னன்னு புரியல. தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே விழுன்றாங்க, அப்புறம் என்னமோ செக்ஸியாக முதல்லாம் கடிக்கிறாங்க, எனக்கு புரியவே இல்லை. ஏன் இதை விட அடிக்ஷன் உலகத்தில் இருக்க முடியும்? எனக்கு புரியல. ஒரு அழகான பெண், என் மகள், அவ யாரோ ஒருத்தி யாரோ அழகு லட்சணமா இருக்கா. அவ வந்து ஒரு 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 கேவலமான ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை வச்சுக்கிட்டு அவ உதடெல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றாள. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்துல இருக்கான்னு கேட்கிறேன். அடிக்ஷன் எங்க இல்லை? இந்த வரப்போது இந்த IPL வரப்போகுது, நம்மளாம் அடிக்ஷன் இல்லையா? சினிமா விட்டு அப்படியே நேராக போய் வாயை திறந்து பார்த்துட்டே இருப்போம். டோனி ரிட்டையரே ஆக போகிறது கிடையாது. டெண்டுல்கர் தொப்பையோடு வந்து ஆடுவார். நம்ம அடிக்ஷன் இல்லையா? இந்தியா பாகிஸ்தானை எத்தனை வாட்டி தோத்துருக்கோம், ஜெயிச்சிருக்கோம். நாளைக்கு இந்தியா பாகிஸ்தானை நாக்க திறந்து பார்ப்போம் ஆமா அப்படின்னு பார்க்க போகிறோம். Are we not addicted? சினிமாவை முதல் ஷோ போய் பார்க்கறது அடிக்ஷன் கிடையாதா? ரசிகர் மன்றவங்க பெரிய பெரிய கார்ட்போர்டை வச்சு அதில் வந்து பால் ஊத்துறது அடிக்ஷன் கிடையாதா? எது அடிக்ஷன் இல்லை? எனக்கு கல்யாணம்னா எனக்கு பட்டு புடவை இல்லைன்னா கல்யாணமே இல்லைன்னு சொல்லி ஒரு பொம்பளை சொன்னால் அதுவும் அடிக்ஷன் தான். When we are so obsessed with something, it is called addiction. நம்ம அடிக்ஷன் நம்ம எப்படி ரொம்ப ரொம்ப அப்படி பார்க்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இது ஒரு நல்ல குடிகாரன் இல்லை. நான் அதான் சொல்றேன், நான் பெரிய குடிகாரன் தான். ஆனால் எனக்கு பெரிய ஹோப் இருக்கு. எனக்கு மிகப்பெரிய போதை அதை விட இருக்கு, அது சினிமா. மிகப்பெரிய போதை எனக்கு அது இருக்கு, அது வந்து குரசவா. மிகப்பெரிய போதை இருக்கு. இளையராஜான்னு ஒருத்தன் குடிச்சிட்டு அதுதான் Side டிஷ் எனக்குலாம் போட்டு Side டிஷ் அதான். மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனதும் அவர் தானே வச்சுங்களேன். ஏன்னா இனிஷியேஷன் அங்கேதான் நடக்கும் ஆக்சுவலி.